Hi friends, Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரியோட லாயர் வந்து கோர்ட்டில் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் வழக்கு முடியும் வரைக்கும் யாருக்கும் அந்த நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை கொடுக்காம சீல் வைக்க சொல்லி, இதனால வீட்டை விட்டு எல்லாருமே வெளியில் வந்து கேட்டில் வந்து போட்டு போட்டு சீல் வைக்கலான்னு எடுக்கிறாங்க போலீஸ். அப்படின்னு பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா சந்திராவுக்கு ஒரு வகையில சந்தோஷம், எப்படியோ இவட வீடு வந்து இவளுக்கு கிடைக்காம போகணும் அப்படின்னு. இங்க பார்த்தோம்னா ராஜராஜன் வந்து அந்த கடவுள் நம்மளை கைவிட மாட்டாருமா அப்படின்னு போது கரெக்டா சீல் வைக்கலான்னு எடுக்கிறாங்க. அப்போ Karthik கார்ல வந்து அந்த ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்து செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. யாரா அப்படின்னு எல்லாரும் பாக்குறாங்க. பார்த்தா அவங்க ரெண்டு பேரையும் தான் Karthik கூட்டிட்டு வராங்க. இதை பார்த்த சிவனாண்டிக்கும் நம்ம சிவனாண்டி சித்தப்பாவுக்கும் வந்து தூக்கி வாரி போட்டுருது, எப்பட்றா இவன் கண்டுபிடிச்சா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. உடனே அந்த இடத்துல சார் நிறுத்துங்க அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம சிவனாண்டி அந்த இடத்துல அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. எதுக்கு சார் நீங்க என்ன புது பிரச்சனை பண்ண போறீங்க அப்படின்னு போதும், நான் சாமுண்டீஸ்வரி அத்தையோட மருமகன் சார், நீங்க இந்த வீட்டுக்கு சீல் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா சட்டப்படி இந்த வீடு எங்க அத்தைக்குரியது. இவங்க ஃபோர்ஜரி பண்ணி தான் இப்படி ஒரு திட்டம் போட்டு எங்க அத்தையோட வீட்டை ஆட்டையை போட பார்த்துருக்காங்க அப்படின்னு போது என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு போலீஸ் வந்து கேட்குறாங்க. ஆமா, என்னடா திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க சொல்லுங்க அப்படின்னு போது வந்த ரெண்டு பேருமே போலீஸ் கிட்ட நடந்த அத்தனை உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. சார் இவங்க திருட்டுத்தனமா தான் இந்த வீட்டம்மாவோட வீட்டை வந்து இப்படியே ஆட்டையை போட பார்த்தாங்க சார். மற்றபடி சொல்ல போனா எல்லாமே வந்து இவங்க பண்ண ஃப்ராடு தானா அப்படின்னு போது சார் இவங்க ரெண்டு பேரையும் இவன் தான் ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கணும் சார், பாத்தீங்களா என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, அதான் சொன்னேன் வீட்டை பேசாம எங்களுக்கே கொடுத்துருக்கன்னு, இப்ப பாத்தீங்களா அப்படின்னு சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் நாடகம் போட்டதும் உடனே Karthik அவங்க ரெண்டு பேரும் பத்திரம் வாங்க போன அந்த வீடியோவை எடுத்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து காமிக்கிறாங்க, பாருங்க சார் இவங்க ரெண்டு பேரும் தான் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி இவங்களை கும்பாபிஷேகம் நடக்காத கோவில்ல மறைச்சு வச்சிருக்காங்க. நல்ல வேளை எங்க பாட்டி சொல்லி தான் நான் கண்டுபிடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு போது உடனே போலீஸ் வந்து அடிக்கிறாங்க. ஏண்டா எதுக்காடா இப்படி பண்ணீங்க சார், இவங்க சொல்லி தான் எல்லாமே பண்ணோம் சார், ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு தெரியாதனமா பண்ணிட்டோம், மன்னிச்சிடுங்க அப்படின்னு போதோ பாவம் ஒரு தனி பொம்பளையா நின்று கஷ்டப்பட்டு அவங்க உழைப்புல இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. கேவலம் ஒரு ஆம்பளையா இருந்துட்டு அவங்க வீட்டை இப்படி திருட்டுத்தனமா எடுக்க பார்த்திருக்க பாரு, நீ எல்லாம் என்ன மனுஷையா அப்படின்னு போலீஸ் சிவனாண்டியை வந்து கண்ணா பின்னான்னு அந்த இடத்துல திட்டிட்டு இருக்காங்க.
சார் சார் அது வந்து சார் இங்கே பாருங்க எல்லாரும் நடிக்கிறாங்க அப்படின்னு போதும், இங்கே பாருங்க இதுக்கப்புறமும் நீங்கள் நடிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒழுங்கா பத்திரத்தை கிழிச்சு போட்டுட்டு இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும். மன்னிச்சிடுங்க மேடம், நீங்கள் அவ்வளோ சொல்லியும் இந்த திருட்டு பசங்களோட கதையை கேட்டு நானும் இப்படி தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிடுங்க, இப்போவே இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நான் இவங்களை கைது பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு போதும். ஆமாம் சார், இவங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் சும்மாவே விடக்கூடாது, கைது பண்ணுங்க அப்படின்னதும் உடனே போலீஸ் பத்திரத்தை வாங்கி கிழிச்சு போட்டுடுறாங்க. ஐயோ ரெண்டு பேரும் கிளம்புங்கய்யா அப்படின்னு போது சாமுண்டீஸ்வரி நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ என்னதான் தலைக்கீழா நின்று தண்ணி குடிச்சாலும் என் மருமக என் கூட இருக்கும் போது உன்னால என் நிழல் கூட தொட முடியாதுடா சிவனாண்டி அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி மாஸ் பண்றாங்க. இந்த பக்கம் சந்திரா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டியை அவங்க சித்தப்பாவையும் கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. உடனே சாமுண்டீஸ்வரி கேட்ல வச்சு நம்ம கார்த்தியை வந்து கையெடுத்து கும்பிடுறாங்க. மாப்பிள்ள, நான் கடவுளை நேர்ல பார்த்ததே இல்லை மாப்பிள்ள, ஆனா முதல் தடவையா நான் உங்களை கடவுள் ரூபத்துல பாக்குறேன் அப்படின்னு போதும். ஐயோ அத்தை, என்ன அத்தை இவ்வளோ பெரிய வார்த்தை பேசுறீங்க, இதெல்லாம் சாதாரண விஷயம், இது நம்ம வீடுத்த, எனக்கு இல்லாத உரிமையா அப்படின்னு போது. இல்லை மாப்பிள்ள, இந்த இதுல யாரா இருந்தாலும் இப்படி நடந்திருக்க மாட்டாங்க, அந்த கடவுள் கூட கைவிட்டுட்டாரு. அப்போவும் உங்க மாமா சொன்னாரு கண்டிப்பா கடவுள் கைவிட மாட்டாருன்னு, அந்த கடவுள் உங்க ரூபத்துல வந்துதான் நம்ம வீட்டை மீட்டு கொடுத்துருக்காரு மாப்பிள்ள. சத்தியமா சொல்றேன், என் உ நான் உயிரோடு இருக்கும் வரைக்கும் நீங்க பண்ண நன்றி கடனை மறக்கவே மாட்டா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி அழுதுட்டு இருக்காங்க. அத்தை, இதே நன்றியை நீங்க சொல்ல வேண்டியது எனக்கு கிடையாது, நான் ஜஸ்ட் அவங்கள கூட்டி தான் வந்தேன், ஆனா இது எல்லாத்துக்கும் முழுக்க காரணம் நம்ம பாட்டி மட்டும்தான் அப்படின்னு போது. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும் உடனே பாட்டி கண்டுபிடிச்சு கொடுத்த எல்லா விஷயத்தையுமே Karthik சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க. இதுக்கிட்ட எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. பாத்தீங்களாமா, நீங்க பாட்டி வேணா அது இதுன்னு சொல்லி ஒதுக்குனாலும் அவங்க அடுத்தடுத்து நமக்கும் சரி நம்ம குடும்பத்துக்கும் சரி நல்லது பண்ணிட்டே இருக்காங்கம்மா. சொல்ல போனா இன்னைக்கு நாம வீட்டுல நிக்க போறதுக்கு காரணமே பாட்டி தாமா. பாட்டி மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாம எல்லாரும் நடுத்தெருவுக்கு தான் வந்திருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சாமுண்டீஸ்வரி கிட்ட சொன்னதும் சாமுண்டீஸ்வரியால மறுவார்த்தை பேச முடியல. அத்தை, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம் அத்தை, இங்க பாருங்க அவங்க மிகப்பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க, அதுக்காக நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அத்தை, போயிட்டு வரலாமா பாட்டி விட்டு அப்படின்னும் போதும். இந்த இடத்துல யாரா இருந்தாலும் கண்டிப்பா நான் நன்றி சொல்லித்தான் ஆகுவேன் மாப்பிள்ளை. அதுக்காக நானோ அவ என் மாமியாரனோ இல்லை என் பசங்களோட பாட்டினோ உரிமை கொண்டாட போகல. இந்த இடத்துல ஒரு மூணாவது மனுஷி பண்ணியிருந்தா நான் எப்படி நடந்து நன்றி சொல்லிப்பனோ அதே மாதிரி சொல்லிட்டு வரலாம், கிளம்புங்க அப்படின்னு போதும். அக்கா என்ன பேசிட்டு இருக்க, இந்த உதவியெல்லாம் யார் அந்த கிழவிய பண்ண சொன்னா, அதெல்லாம் வேணாக்கா, அவ இதெல்லாம் சாக்கா வச்சு நம்ம குடும்பத்துக்குள்ள நுழைகிறதுக்கு முயற்சி பண்றா அப்படின்னு போதும். இங்க பாரு சந்திரா, மறுபடியும் சொல்றேன், என் அம்மா சாமுண்டீஸ்வரி விஷயத்துல தலையிடுறத முதல்ல நிறுத்திக்கோ. ஆமா, எப்ப பார்த்தாலும் அந்த சிவனாண்டி மாதிரியே யோசிச்சுட்டு இருக்க, எனக்கு என்னமோ உனக்கும் அந்த சிவனாண்டிக்கும் இப்பவும் தொடர்பு இருக்கும்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னு ராஜராஜன் சொன்னதோ, மாமா என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவன் மாதிரி யோசிக்காம உன்னை கொஞ்சம் அடக்கி வைக்கிறியா அப்படின்னதும் சந்திரா வந்து வாயம் மூடிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த பேரும் பாட்டி வீட்டு முன்னாடி நிக்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி, நீ என் வீட்டுக்கு வந்திருக்க, எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கு சாமுண்டீஸ்வரி, இங்க பாரு, வாங்கம்மா உள்ள வாங்க அப்படின்னதும் உடனே பேட்டிங்கெல்லாம் போய் கட்டி பிடிக்கிறாங்க பாட்டி. ரொம்ப நன்றி பாட்டி, நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நாங்க எல்லாருமே நடுத்தெருவுக்கு வந்திருப்போம் பாட்டி அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம கார்த்தி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அந்த கடவுள் கண்டிப்பா நம்மளை கைவிட மாட்டாருப்பா, நம்மளுக்கு காட்டி கொடுத்ததே அந்த கடவுள் தான் அப்படின்னு போதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து இன்னைக்கு நாங்க எல்லாரும் வீட்டில் இருக்க போறோம்னா அதுக்கு முழுக்க காரணம் நீங்க தான், நீங்க செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு போது, என்னம்மா சாமுண்டீஸ்வரி, அது நம்ம வீடு, அதுக்கு முதல்ல நீ இந்த நன்றியெல்லாம் சொல்லி ஏமா என்ன வேத்து ஆளா பாக்குற, நீங்க வே நான் உங்களை வேட்டு ஆளா பாக்குறபடியா தான் நன்றி சொல்ல வந்தேன், உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், நீங்க செஞ்ச உதவிக்கு நன்றி, அதுக்காக நீங்க பண்ண காரியத்தெல்லாம் மறப்பேன்னு நினைக்காதீங்க அப்படின்னு கோபமா பேசிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பினதும் ராஜராஜனும் கார்த்தியும் ஆறுதல் படுத்துறாங்க பாட்டிய. அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்ததும் இந்த பக்கம் நம்ம மயில் வந்து, அத்தை நம்ம வீட்டுல நிறைய கேடு கட்டவங்க கண்ணு பட்டுட்டத்தை, அதனால பூசணிக்காய் சுத்தி போடணும் இருங்க அப்படின்னுட்டு பூசணிக்காயெல்லாம் வாங்கி வந்து திருஷ்டியெல்லாம் சுத்தி சந்திராட மூஞ்சிக்கு நிறைய தூக்கி போடுறாங்க நம்ம மயில். இதை பார்த்து சந்திரா முறைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாருமே உள்ள போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் நேரா ஸ்டேஷன்ல இருக்கிற விஷயம் தெரிஞ்சு காளியம்மா பதறி அடிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. டேய் என்னடா மவனே என்ன ஆச்சு அப்படின்னு போது கடைசி நொடியில அந்த ரெண்டு பேரையும் அந்த கார்த்தியை கூட்டிட்டு வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டா. உண்மையிலேயே சொல்ல போனா இதை விட அசிங்கம் எதுவுமே இல்லை சித்தி. நாம ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் நல்லா திட்டம் போடுறோம், ஆனா கடைசி நொடியில கண்ணு மிக்கிற நொடியில வந்து எல்லாத்தையும் அந்த இடத்துல கெடுத்துடுறான் அந்த கார்த்தி அப்படின்னு போது, ச்சே நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா, எல்லாமே ஒவ்வொரு அடியா புத்திசாலித்தனமா யோசிச்சேன், கடைசியில் அவன் எப்படி பண்ணுவான்னு நினைச்சு பார்க்கல சித்தி, இதுக்கெல்லாம் காரணம் அந்த கிழவிதான், அந்த கிழவிதான் அவங்க ரெண்டு பேரையும் காட்டி கொடுத்துருக்கா அப்படின்னு போது, ஐயோ தப்பு பண்ணிட்டேன்டா கொஞ்சத்துக்குள்ளே, இல்லைன்னா அந்த சாமுண்டீஸ்வரிக்கு வீடு கிடைக்காமலே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு காளியம்மா செம டென்ஷன்ல கத்திட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் முடி.